Kallakurichi சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அவசர ஆலோசனை நடத்த இருக்கிறார். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அவசர ஆலோசனை நடத்தவிருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 27ஆக உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் உட்கொண்டு பலியானவர்கள் எண்ணிக்கை 27ஆக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் என்பது தமிழ்நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக நேற்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை தற்காலிக பணியிட நீக்கம் செய்திருந்தனர். இந்நிலையில் பார்த்தோமானால் இந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஒரு அவசர உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் என்பது இன்று தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக பேச இருக்கின்றனர். நேற்றைய தினமே இந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் எ.வ. வேலு மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை தொடர்பாக மருத்துவர்களிடம் கேட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். குறிப்பாக கள்ளச்சாராயம் சம்பவத்தால் உட்கொண்டு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர், அதாவது தற்போது கிடைத்த தகவல் வரை 27 பேர் பலியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வெளியான அறிக்கையில் பார்த்தோம்னால் 26 பேர் மட்டுமே பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி இந்த பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. அது மட்டும் இல்லாமல் பலியானவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக இன்றைய தினம் சட்டப்பேரவை என்பது கூட இருக்கிறது. குறிப்பாக மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் தொடங்குவதற்கான முதல் கூட்டம் இன்றைய தினம் காலை சரியாக 10 மணி அளவில் தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் முதல் நாள் என்பதன் காரணமாக இரங்கல் தீர்மானம் மட்டுமே வாசிக்கப்பட இருக்கிறது. எனவே குறிப்பாக ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக அந்த அலுவல் என்பது முடிந்துவிடும். அதன் பின்பாக முதலமைச்சர் MK Stalin தலைமையில் இந்த அவசர உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பார்த்தோமானால் முக்கிய அமைச்சர்கள், அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள், குறிப்பாக டிஜிபி மற்றும் அந்த அமலாக்கத்துறை, உள்துறை போன்ற துறைகளைச் சேர்ந்த முக்கிய அதிகாரிகளும் இதில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த கூட்டத்தின் போது இந்த சம்பவம் எவ்வாறு ஏற்பட்டது என்பது தொடர்பாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்க வேண்டும், தற்போது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாகவும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.